sri kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களைத்தான் 12 ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன். அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம். 2026 வருடம் எப்படி இருக்க போகிறது, இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் சொல்வதுண்டு. அதை கருத்தில் கொண்டு தான் இப்போது சொல்லப் போகிறேன். அதை கவனமாக கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நலமும் பெற்று வாழப்போகிறேன்னு சொல்லி, பொதுவாக இந்த 2026 வருடம் 1/1/2026 இதிலே எண் கணித ஜோதிட பிரகிர் பார்க்கும் பொழுது 1 என்பது சூரியனை குறிக்கும், பிறவி எண் சொல்வார்கள். வாழ்வு எண் கூட்டுத்தொகை என்னும்போது 3இல் வருகிறது, அது குருவை குறிக்கும். எனவே இந்த 2026 வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள். எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கஜ கேசரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்கப் போகிறது. அந்த வகையிலே 2026 வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது. கஜகேசரி யோகம் ஏற்பட போவதனால் மக்களுடைய திறமைகள், அவருடைய துணிச்சல், தைரியம், துணிந்து விமர்சனம் செய்வது, அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது, இதுவரை வாய்மூடி மௌனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக இந்த 2026 வருடம் நல்ல மழை பொழிய போகிறது. மழை காலத்திலே நல்ல மழை, வெள்ளமும் ஏற்படும். வெயில் காலத்திலே நல்ல வெயில், அதிகமான வெப்பம் ஏற்படும். குளிர்காலத்திலே அதிகமான குளிர், இது மூன்றுமே இருக்கப் போகிறது. இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும், பூமி அதிர்வும் ஏற்படும். இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இதுவல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது 2026 வருடம். அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காற்றிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது. இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது. அதாகப்பட்டது இவர்களெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும், யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும், இனவிருத்தி குறையும், கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும், இதெல்லாமே நடக்கப் போகிறது. சாலை போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, இதெல்லாமே விபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும். இதுவுமல்லாமல் இந்த வருடம் இயற்கை பேரிடர்கள் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆன்மீகத்திலே மத போதகர்கள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புற விளங்கப் போகிறார்கள். ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது. மதம், ஜாதி, இனம், மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன், எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை. அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அது ஆன்மீகம், கலைத்துறை, இது சார்ந்த நிர்வாகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அவருடைய ஆட்சி தான் அமையப் போகிறது. கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும். ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும். யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும். கடைசி நேரத்தில் தான் முடிவெடுக்கப்படும். ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதுனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரப் போகிறார். அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது. குருவோட பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போகுது. அதை பற்றி கவலை இல்லை. இந்த குரு பயிற்சியாலே எல்லோருக்கும் குழப்பங்கள் ஏற்படும், தெளிவான சிந்தனை கிடைக்காது. இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த 2026 வருடம் இதெல்லாம் நடக்கப் போகுதுன்னு சொல்லி மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருட புத்தாண்டு பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு 12இல் சனி பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமும் நான்காம் இடத்திலும் குரு இருந்து மாறப்போகிறார். ஐந்தாம் இடத்திலே கேது, அது இல்லாமல் ராகு, இது மாதிரி இருக்கப் போகிறார்கள். 11ஆம் இடத்தில் ராகு. இப்படியாகத்தான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயை வருட ஆரம்பத்திலே குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்க்கும்பொழுது குரு மங்கள யோகம் அங்கே வெளிப்படுகிறது. எனவே உங்களுக்கு கெடுபலங்கள் ஏற்பட்டாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பிரச்சனை விஷயமாக இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகிறது உங்களுக்கு. அதனால் பயப்பட வேண்டாம். இவ்வாறு இருக்கும் பொழுது மேசராசிக்காரர்களுக்கு நிறைய செலவுகள், நஷ்டங்கள், அடிக்கடி பயணங்கள் இதெல்லாம் ஏற்பட போகுது. இதல்லாமல் தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம், இடமாற்றம், இப்படியாக அது தொழில் மாற்றமாக இருக்கலாம், வியாபார மாற்றமாக இருக்கலாம், உத்தியோக மாற்றமாக இருக்கலாம், அல்லது துறை சார்ந்த மாற்றமாக இருக்கலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தருக்கு மாறி விடுவீர்கள். இது உங்கள் ராசிக்கு உரிய விஷயமாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சகோதர வகையிலே நல்ல பலன்கள் ஏற்படும்.
அடுத்ததாக 4ஆம் இடத்துக்குமே குரு வரப்போகிறார் அடுத்த வருடம். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ஜூன் மாதத்திற்கு பிறகு நட்பு உறவுகள் மூலியமாக இழந்த நட்புகள் உறவுகள் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயாரின் உடல்நிலை, தாய் வழி உறவுகள் எல்லாமே நல்லபடியாக இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் ஏற்படும். எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு இதெல்லாமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகிறது. 5இல் கேது இருப்பதால் அடிக்கடி புத்தி மாற்றங்கள், தெளிவான சிந்தனை இல்லாமல் என்ன செய்வது, ஏது செய்வது, யாரை கேட்பது, யாரிடம் சென்று சேர்வது என்ற மனநிலையில் தான் இருந்து கொண்டிருப்பீர்கள். எப்படி இருந்தாலுமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் திடீர் என்று அதிர்ஷ்டங்கள், புதிய நட்பு மூலமாக, பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறாக இந்த ஆண்டு பலன்களை சொல்லி வருகிறேன். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது சனி பகவானுக்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் சென்று வரலாம். 11 எள் தீபங்கள் போட்டு சனிக்கிழமையிலே அர்ச்சனை செய்து வழிபட்டு வரலாம். குருவை வணங்கி, நவகிரகத்தில் இருக்கிற குருவை வணங்கி வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்து வரலாம். குரு பிரசித்தி பெற்ற பல ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். இதெல்லாம் செய்து வரலாம். கேதுவுடைய பரிகாரமாக சொல்லக்கூடிய எல்லாம் வல்ல மகா கணபதியை வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமையிலே காளி அம்மனை வழிபடலாம். இதெல்லாமே கேது பகவானுக்குரிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. காளி அம்மனை செவ்வாய்க்கிழமையிலே வழிபட்டு வரலாம். அடுத்ததாக ராகு உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் பெரிய பரிகாரம் ஒன்றும் தேவையில்லை. இருந்தாலும் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு புதிய தொடக்கம், புதிய முடிவு, புதிய முயற்சி இப்படி செய்யும் பொழுது துர்க்கை வணங்கிவிட்டு சென்றால் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் என்ற வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவ வேண்டும். கையிழந்தவர்கள், கால் இழந்தவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேசாதவர்கள் அல்லது சக்கர வண்டியிலே சென்று வருபவர்கள், இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற வகையிலே உதவி வர வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, அவர்களுக்கு தேவையான பொருட்கள் எப்படி வாங்கி கொடுத்து அந்த தான தர்மம் செய்து புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளலாம்.
அது இல்லாமல் விபத்துகளிலே ஏற்படும் இழப்புகளுக்கு ஏழையர்களுக்கு ஈடு செய்யலாம். இரத்த தானம் கொடுத்து அதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம் மேஷராசிக்காரங்களுக்கு. எது எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியாதிபதி செவ்வாயை குரு பார்ப்பதால், குருமங்கள யோகம் ஏற்பட்டிருப்பதால் இந்த 2026 வருடம் அனைத்து பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும், வழி பிறக்கும். ஒரு கதவு மூடினால் ஒரு கதவு திறக்கும் என்று சொல்வார்களே, அதன் போல் ஒரு கதவு மூடியிருந்தாலும் இன்னொரு கதவு திறந்து அதன் வழியாக சென்று உங்களுக்கு தேவையானவை பெற்றுக்கொண்டு சீரும் சிறப்பும் வாழப்போகிறீர்கள். இவ்வாறாக இந்த 2026 உங்களுக்கு இருக்கப் போகிறது. இதில்லாமல் சூட்சுமமான பரிகாரம் ஒன்றை இப்பொழுது சொல்ல இருக்கிறேன். இந்த 2026 வருடம் உங்களுக்கு முருகப்பெருமான், ராசியாதிபதி செவ்வாய், அவருக்கு முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானுக்கு 12 பழங்கள் நைவேத்தியம் செய்ய வேண்டும். 6 விளக்குகள் ஏற்ற வேண்டும். இதை நீங்கள் முறையாக செய்து வர வேண்டும். அர்ச்சனை அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு பிடித்த நைவேத்தியங்கள் வைத்து அவரை வழிபடலாம். வேலுக்கு வழிபாடு செய்யலாம். வேல்மாறல் படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்றவைகளை படித்து வரலாம். இதெல்லாமே நீங்கள் செய்து வரலாம். கடைசியாக இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2000 வருடத்திலே அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அது விரும்பாத மாற்றமாக இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை தான் செய்யும். சமூகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகளும் சில நேரங்களில் வராமல் இருப்பதும் இது மாதிரி கிடைக்கப் போகிறது. இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக அரசாங்கத்துடைய உதவிகள் கிடைப்பதற்கு கொஞ்சம் மட்டுப்பட்டு தாமதமாக ஜூன் மாதத்துக்கு பிறகு 6 மாத காலத்துக்கு பிறகு அந்த அரசாங்கத்துடைய தொடர்புகள், அரசாங்கம் மூலமான நன்மைகள் இதெல்லாமே கிடைக்கப் போகிறது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலே மிகுந்த கவனம் தேவை. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரசாங்கம் மூலமாக விவசாயிகளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், சலுகைகள் வழங்குவார்கள்.
இதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு அவர்கள் கை கண்டிப்பாக ஓங்கியிருக்கும். ஆண்களுக்கு தான் சற்று பலன்கள் குறைவாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல பலன்களாக ஏற்பட போகிறது. புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. நீங்கள் துணிச்சலாக தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தந்து உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் பெண்கள், குழந்தைகள் இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு என்று சொல்லி இந்த 2026 வருடம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கப் போகிறேன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.